கைகளை துடைத்தபடி டாக்டர் வெளியே வந்தார். அவர் சிரிப்பில் ஒரு மலர்ச்சி இருந்தது. வாழ்த்துக்கள். உங்க மனைவி கர்ப்பம்தான். சிறுநீர் சேகரிச்சு தந்திருக்கு. கொஞ்ச நேரத்தில் அதோட முடிவும் வந்துரும். செல்வம் தடுமாறி போனார். அவரால் எழக்கூட முடியவில்லை. கண்கள் தழும்பி விட்டது. Thank you doctor. சேலையை சரி செய்தபடி கண்மணி எழுந்து வந்தாள். நான் சில மருந்துகளை எழுதித்தரேன். நல்ல உணவுகளாக தரணும். படுக்கையை விட்டு எழுந்திருக்கக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக கவனிக்கணும். ரொம்ப தாமதமாக கர்ப்பம் தரிச்சதால எச்சரிக்கை அவசியம். சரி டாக்டர். 100 ரூபாய் தாளை எடுத்து நீட்டினார் செல்வம். டாக்டர் எழுதி தந்த மருந்துகளை வாங்கி கொண்டு வெளிப்பட்டார் மனைவியுடன். இருவரும் காருக்கு வந்தார்கள். எனக்கு வெக்கமாக இருக்குங்க. எதுக்கு? உங்களுக்கு இப்போ 42 வயசு, எனக்கு 38. இந்த வயசில் குழந்தையா? அதுவும் நமக்கு கல்யாணமாகி கிட்டத்தட்ட 20 வருஷம் கழிச்சு. ஏன் சந்தோஷமா இல்லையா? ஐயோ, அப்படி நான் சொல்லலை. நம்ம வாரிசு, நான் உழைச்சி உழைச்சி கோடிக்கணக்காக சேர்த்து வச்ச சொத்துக்களுக்கு வாரிசு வந்தாச்சு. எனக்கு எத்தனை சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? உங்கள் 2 தம்பிகள் தங்கச்சி எல்லாரும் சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாங்க. ஆமாம். செல்வம் சீராக அந்த அயல்நாட்டுக்காரை செலுத்த தொடங்கினார். செல்வத்துக்கு அதிகம் படிப்பில்லை. பள்ளி படிப்பை கூட முழுமையாக முடிக்கவில்லை. பழைய இரும்பு வியாபாரம் என்று எதையோ தொடங்கி அதில் கொஞ்சமாக வளர்ந்த பிறகு ஆட்டோமொபைல் தொழிலில் தலை நுழைத்து படிப்படியாக அதில் வளர்ந்து 18 வயதில் உழைக்கத் தொடங்கிய செல்வம் தனது 22 வயதில் கண்மணியை மனைவியாக்கி கொண்டபோது ஓரளவு நல்ல நிலைக்கு வந்திருந்தார். அதன் பிறகு ஜவுளிக்கடை, பங்கு மார்க்கெட், லாரிகள் என்று அவர் கால் பதிக்காத எல்லைகளே பாக்கி இல்லை என்ற அளவுக்கு 30 வயதுக்குள் சொல்லும்படி உயர்ந்து விட்டார். பிறகென்ன? பணமழைதான். எதில் காலை வைத்தாலும் லட்சுமி தேவி தேடி வந்து அவனை அரவணைத்துக் கொள்வது வழக்கமாகிவிட்டது. அவரை விட 4 வயது இளையவன் சண்முகம். அதற்கும் 3 வயது இளையவன் கபாலி. கடைசி தங்கை வடிவுக்கும் இவருக்கும் 10 வயது வித்தியாசம். சிறுவயதில் பெற்றவர்களை இழந்து விட்டதால் உடன் பிறந்த மூவரையும் ஆளாக்கும் பொறுப்பு இவருக்கு. தங்கையை ஒரு இன்ஜினியருக்கு மணம் முடித்தார். அவளுக்கு 2 பெண் குழந்தைகள். தம்பிகள் இருவருக்கும் தனித்தனி பிசினஸ் அமைத்து கொடுத்தார். ஏதோ சுமாராக நடத்துகிறார்கள். மனைவி குழந்தைகள் உண்டு. இப்போதும் பண உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறார். கார் பங்களா போர்டிகோவில் நுழைந்து சற்று தூரம் ஓடி கான்கிரீட் ஷெல்டரின் கீழே ஓய்ந்தது. அவர் இறங்கி கண்மணியை மெல்ல பிடித்து இறக்கினார். விடுங்க, எனக்கு ஒன்றுமில்லை. இப்போதான் கர்ப்பம் உறுதியாயிருக்கு. பரவாயில்ல, எச்சரிக்கையாக இருந்தா நல்லது. அள்ளி கொண்டு போய் படுக்க வைத்து விட்டு திரும்பினார். சண்முகமும் கபாலியும் நுழைந்து கொண்டிருந்தார்கள். டாக்டர் கிட்ட போனியா அண்ணா? ஆமாம் தம்பி. அன்னிக்கு திடீர்னு என்ன உடம்புக்கு? சந்தோஷ செய்திடா தம்பி. உங்க அன்னிக்கு கர்ப்பம்னு டாக்டர் உறுதியாக சொல்லிட்டார். இருவர் முகமும் நொடியில் இருட்டை தொட்டு மீண்டது. அப்படியா? எங்கே அண்ணி? நல்லா ஓய்வெடுக்கணுமாம், படுத்துட்டா. அண்ணே, குட்டி பாப்பா வரப்போகிற சந்தோஷத்தை எப்படி கொண்டாடலாம்? சும்மா இருங்கப்பா. 44 வயசுல குழந்தையா? வெக்கமா இருக்கு எனக்கே. எங்களுக்கெல்லாம் பூரிப்பா இருக்கு. தங்கச்சிக்கு உடனே ஃபோன் போடு. கபாலி ஓடினான். செல்வத்துக்கு உற்சாகமாக இருந்தது. என் உடன்பிறப்புகள் எனக்கு ஒரு நல்லது என்றால் எப்படி துள்ளுகிறார்கள்.
சற்று நேரத்தில் தங்கை வடிவும் அவளது கணவனும் வந்துவிட்டார்கள். அண்ணி. என்னம்மா? எழுந்து உட்காரக்கூடாது நீ. என்னங்க, ஒரு மாதம் இங்கே இருந்து அன்னைக்கு கூட மாடா உதவியாக இருக்கேன். பசங்களை நீங்கள் பார்த்துக்குங்க. எதுக்கு வடிவு? எல்லாத்துக்கும் கூப்பிட்ட குரலுக்கு ஆள். எனக்கு என்ன வேலை இங்கே? உன்னை நம்ப முடியாது, உடம்பை அலட்டிப்ப. முதல் பிள்ளை, அதுவும் ரொம்ப தாமதமா. ஜாக்கிரதையா இருக்கணும் அண்ணி. வடிவை கட்டி கொண்டாள் கண்மணி. உனக்கு தான் என் மேலே எத்தனை பாசம் இருக்காத பின்ன? நீ எங்களுக்கெல்லாம் அண்ணி இல்லை, அம்மாவாச்சே. நான் சொல்லிட்டேன், மரியாதையா பொண்ணை பெத்துக்கோ. ஏன் 7 வயசு ரெண்டாவது பிள்ளைக்கு நான் முன்பதிவு பண்ணியாச்சு. யாரும் போட்டிக்கு வரக்கூடாது. கண்மணி சந்தோஷமாக சிரித்தாள். செல்வம் உள்ளே நுழைந்தார். அதற்குள் தம்பிகளின் மனைவிகள் வந்துவிட்டார்கள். அவர்களும் தாங்கு தாங்கு என்று தாங்கினார்கள். இன்னைக்கு ராத்திரி யாரும் உங்கள் வீடுகளுக்கு போக வேண்டாம். நம்ம வீட்டில் விருந்து. வெளியாள் வருவாங்களா அண்ணா? இல்லை, நம்ம குடும்பம் மட்டும்தான். விருந்து தயாரானது. எல்லாரும் உட்கார்ந்து சிரிக்க சிரிக்க பேசி உண்டார்கள். விருந்தினர் அறையில் தங்கிவிட்டார்கள். தன் படுக்கைக்கு இரவு 10 மணிக்கு செல்வம் வந்தார். கதவை தாளிட்டார். பாலோடு நின்றாள் கண்மணி. நீ போய் கொண்டு வந்தியா? ம். ஏன்? இதை பாருங்க, வீட்டுக்குள்ளே நடமாடக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னாரா? அந்த அளவுக்கு பயப்படக்கூடாது. எல்லா பெண்களும் சுமக்கலையா? நான் விசேஷமா? இல்லையா, இது கோடீஸ்வரன் பிள்ளையாச்சே. பாலை குடித்தார். அவளை தன்னோடு சேர்த்து அணைத்து கட்டிலில் உட்கார வைத்தார். பெருமூச்சு விட்டார். ஏன்பா? நான் ஜெயிச்சிட்டேன் கண்மணி. எதில்? எல்லாத்துலேயும் ஜெயிச்சனா? கொல்லி போட பிள்ளை இல்லாமல் போயிடுமோன்னு பயந்தேன். தெய்வம் என் பயத்தை போக்கியாச்சு. பிறக்கிறது மகளா பிறந்தா ஆண் பிள்ளை போல வளர்க்கிறது. நாளைக்கு எல்லா உரிமைகளும் என் மகளுக்கு தானே. பூரித்து போயிருந்தார் அவர். என்னங்க, பாண்டியனுக்கு சொன்னீங்களா? அட ஆமாம், எப்படி மறந்தேன் நான்? எனக்கு பிறந்த வீட்டு மனுஷங்க யாருமில்லாத நேரம் என் சொந்த சகோதரன் போல இருக்கிறது பாண்டியன் தானே. யார் இல்லைன்னு சொன்னா? விடிஞ்சதும் சொல்லிடலாம். இப்போ ஃபோன் பண்ணினா நடு ராத்திரியில் வந்து நிற்பான். ஆமாங்க, நம்ம குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம் கண்மணி? நீங்களே தீர்மானிங்க. சுமந்து பெத்து கொடுத்துட்றேன். நீங்களாச்சி உங்கள் குழந்தையாச்சி. ஏன் உனக்கென்ன? சிரித்தாள் கண்மணி. சட்டென சிரிப்பு மறைந்து முகம் சீரியஸானது. என்னங்க? சொல்லுமா. 38 வயசில் பிரசவம் சரியாக அமையுமா? ஏன் வேணும்னா நார்மல் டெலிவரி கிடைக்காம போகலாம். போகட்டும், சிசேரியன் நடக்கட்டுமே. இதை பாருடா, இப்போ விஞ்ஞானமும் மருத்துவமும் போட்டி போட்டு ஜெயிக்கிற காலம். சொடுக்கிற நேரத்தில் பிள்ளை தொட்டில்ல. கிட்டவா கண்மணி. எதுக்கு? சந்தோஷத்தை நம்ம கொண்டாட வேணாமா? இனிமே மேற்படி சங்கதிகள் எல்லாம் கூடாது. புரியுதா? டாக்டர் என்ன சொன்னார்? செல்வம் சிரித்தார். Good night. படுத்த 10 நிமிடங்களில் செல்வம் உறங்கிவிட்டார். கண்மணிக்கு கனவுகளும் கவலைகளும் மாறி மாறி வந்தது. திருமணமாகி வந்து 5 வருடங்களாகியும் குழந்தையில்லாமல் போக கண்மணி பெரிய அளவுக்கு கவலைப்பட்டது நிஜம்தான். அவரும் அவளும் உட்படாத மருத்துவ பரிசோதனைகள் இல்லை, போகாத ஆலயங்களும் இல்லை, பார்க்காத மருத்துவமும் இல்லை. சுமார் 5 வருட காலம் ஏறத்தாழ 1 லட்சம் ரூபாய் வரை செலவழித்து சலித்து போய் நிறுத்தினார்கள். 10 வருஷமாச்சு கண்மணி, இனி நமக்கு பிறக்காது. நீ என்ன சொல்ற?
ரெண்டு பேர்கிட்டையும் கோளாறு இல்லைங்க. சரி, நான் செலவழிக்க தயாராயிருக்கேன். மேலும் 3 வருடங்கள். இனி தாயாகும் வாய்ப்பில்லை என்ற முடிவுக்கு கண்மணியே வந்துவிட்டாள். குழந்தை ஆசையை மனதை விட்டு விலக்கியிருந்த சமயம் மேலும் 5 வருடங்கள். நாள் தள்ளி போனதை கண்மணி கணக்கு கூட போட்டு பார்க்கவில்லை. நேற்றைக்கு உண்டான பயங்கர தலை சுற்றலும் மயக்கமும் தான் செல்வத்தை பதறடித்தது. இது கர்ப்பம்தான் என்று டாக்டர் சொன்னதும் கூடை கூடையாக மலர்கள் சொரிந்தது மேலே. பலவித நினைப்புகளின் தாக்கத்தில் மெல்ல உறங்கி போனாள் கண்மணி. தன் அறையில் மேலும் கீழும் நடந்து கொண்டிருந்தான் முதல் தம்பி சண்முகம். அவன் மனைவி நளினி கட்டிலில் உட்கார்ந்திருந்தாள். இதை நான் எதிர்பார்க்கவில்லை. கர்ப்பத்தையா? உங்களுக்கு சந்தோஷமா அதிர்ச்சியா? நிச்சயமாக அதிர்ச்சிதான். கோடிக்கணக்கான அண்ணாவோட சொத்துக்களுக்கு இத்தனை காலம் கழித்து ஒரு வாரிசு முளைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. முளைக்கலனாலும் அத்தனை சொத்துக்களும் நமக்கு வரும்னு என்ன நிச்சயம்? கூட பிறந்தவங்க 3 பேர், 3ஆ பிரிச்சா கூட நம்ம பங்கு ஏறத்தாழ 5 கோடி ரூபாய் வராது. எந்த காலத்துக்கு அத்தனை பெரிய தொகையை நீ நானும் பார்க்கறது? நிஜம்தான், நம்ம பிஸ்னஸ் நஷ்டத்தில் ஓடுது. அண்ணன் தானே விட்டு கொடுத்து தாங்குறாங்க. சரி, உங்கள் தம்பி கபாலியா? அவன் மஞ்ச கடுதாசி கொடுக்குற நிலைமைக்கு வந்தாச்சு. அவனுக்காக 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் முதலீடு செஞ்சார் எங்கள் அண்ணன். குதிரை வால்ல லட்ச லட்சமாக கட்டி ஓட விட்டான். எப்படி உருப்படும்? அண்ணனோட 5 கோடி ரூபாய் கிடச்சிருந்தா 5 நாளைக்கு தான் அவனுக்கும். நீங்க குடி, உங்க தம்பி குதிரை பந்தயம். குத்தி காட்டுறியா? நான் ஏன் குத்தி காட்டுறேன்? அவரோட சொத்துக்களில் ஒரு பகுதி உங்களுக்கு வந்திருந்தா அதில் பாதியை நான் என் பேருக்கு எழுதிக்கலாம்னு நினச்சேன். எனக்கும் பிள்ளைங்களுக்கும் பாதுகாப்பு வேண்டாமா? குடிகார புருஷனை வச்சுட்டு வீதியிலையா நிற்க முடியும்? சரி விடு, நம்ம சண்டை பெருசல்ல. இப்போ என்ன செய்யலாம்? குப்புறப்படுத்து தூங்குங்க. அண்ணனுக்கு குழந்தை பிறந்துட்டா நீங்களெல்லாம் இந்த வீட்டுக்குள்ளே நுழையக்கூட வாரிசோட அனுமதி வேண்டி இருக்கும். சண்முகத்தின் நரம்புகள் ஒரு மாதிரி கலைந்தன. திரும்ப அவளையே பார்த்தான். குழந்தை பிறந்தாதானே? என்ன சொல்றீங்க? பிறக்க விடாம தடுத்துடலாம். புரியல. இந்த ஒரே ராத்திரியில என்னாலேயும் முடிவெடுக்க முடியாது. விவாதிச்சு தீர்மானிக்கணும். யார்கிட்ட? கபாலி வடிவு 2 பேர்கிட்டையும். உங்களை விட அவங்க மோசமாச்சே. இந்த நேரத்துக்கு அங்கே என்னெல்லாம் திட்டங்கள் உருவாயிருக்கோ. ஆகட்டும், உங்களை கலந்துக்க அவங்க விரும்பலைன்னா? சும்மாரி, உன்னை விட என் தம்பி தங்கைகளை எனக்கு நல்லாவே புரியும். இது தொடர்பாக தனி முடிவை யாரும் எடுக்க மாட்டாங்க, எடுக்கவும் முடியாது. ஏன்? இத்தனை பெரிய சொத்தை சுருட்டுறது அத்தனை சுலபமில்லை. வாரிசை முளையில கிள்றதும் கஷ்டம்தான். எல்லாரும் கூடி விவாதிச்சா உருப்படியாக ஒரு திட்டம் உருவாக்கலாம். சதித்திட்டம் போட்டு படிப்படியாக செயல்படுத்தி ஜெயிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்புறம் உடனே வரலனாலும் சொத்துக்கள் நமக்கு தான். நமக்குன்னா 3 பேர்கிட்டையும் ஒரு ஒப்பந்தம் தயாரித்து வச்சுக்கிறது. சொத்துக்கள் கைக்கு வந்தால் சரி பங்கு யாரும் கேட்க முடியாது பாருங்க. உனக்கு ஆட்டு மூளடி. சரி, சந்திப்பு எங்கே? நிச்சயமாக இந்த வீட்டில் கூடாது. வெளியில் கடற்கரையில் இப்படி வச்சுக்கலாம், அது நல்லது. சரி, இப்போ தூங்கு. நடுராத்திரி தாண்டியாச்சு. நாளைக்கு மீதியை பேசிக்கலாம். மற்ற அறைகளிலும் ஏறத்தாழ இதே விவாதம் நடந்து கொண்டிருந்த அந்த நடுராத்திரியில் விடிந்து வெகுநேரம் கழித்துதான் எல்லாரும் எழுந்தார்கள். கண்மணி குளித்து முடித்து பூஜையறையில் இருந்தாள். ஈரக்கூந்தலோடு வெளிப்பட்டாள். ஆங்கில நாளிதழில் தொலைந்து போயிருந்த செல்வம் மீண்டு வந்தார். குளிச்சாச்சா? பூஜையும் ஆச்சு. காஃபி தரட்டுமா? வழக்கமான எதையும் மாத்திக்க மாட்டியா?
கூடாது. ஒரு குழந்தைக்காக நம்ம பழக்க வழக்கங்களை ஏன் மாற்றிக்கணும்? காஃபி வந்தது. உனக்கு? மதியானம் ஒரு கோப்பை பால் மட்டும். ஏன்? இன்னைக்கு சஷ்டி. நான் 10 வருஷமாக சஷ்டி விரதம் இருந்ததுக்கு பலன் கிடைச்சாச்சு. அதனால் அதை விடக்கூடாது. நீ பட்னி கிடக்கக்கூடாது கண்மணி, டாக்டர் உத்தரவு. இது பட்னி இல்லப்பா, விரதம். ரெண்டும் ஒன்று தானே. மனசுக்கு வேணும்னு ஆசை வந்தாதான் புலன்கள் இயங்குது. இது எல்லா புலன்களுக்கும் பொருந்தும். மனசை கட்டுப்படுத்துகிற விரதம் ஒரு நாளும் பாதிப்பை உண்டாக்காது. உன்னை ஜெயிக்க முடியாது என்னால். குழந்தைங்க எழுந்தாச்சா? தூங்குறாங்க. எழுப்பி டிஃபன் சாப்பிட சொல்லு, குளிச்சுட்டு. டெலிஃபோன் ஒலித்தது. எடுத்தார். அத்தான், நான் பாண்டியன் பேசுகிறேன். அடடா, உன்னை நானே வரவழைக்க நினைச்சேன். உடனே வர முடியுமா? எதுக்கு அத்தான்? வா, ஏன் சொல்கிறேன், நல்ல செய்தி தான். அரை மணி நேரத்தில் பாண்டியன் நுழைந்தான். என்ன நல்ல செய்தி? எதுவானாலும் அதை கொண்டாட இனிப்போட வந்திருக்கேன். கண்மணி, இதை பிடி. அவளுக்கு பால்கோவா பிடிக்காது. நீ மாங்காய் வாங்கிட்டு வந்திருந்தா பாராட்டி இருப்பா. ஊறுகாய் போடவா? வாங்கினா போச்சு. மடையா, அதுக்கு இல்லடா. பின்ன நீ மாமாவாக போற. போங்கத்தான், கெட்ட வார்த்தையெல்லாம் பேசிட்டு. அடச்சி, நான் மாமான்னு சொன்னேன். அந்த மாமா இல்லடா, தாய் மாமன்டா. அத்தான், கண்மணி கர்ப்பம்டா பாண்டியா. ஓடி வந்து செல்வத்தை தூக்கி விட்டான். விட்றா, வேட்டி அவருதுடா. பரவாயில்ல, நானும் கண்மணியும் தான் இங்கே இருக்கோம், பாதகமில்லை. அவரை ஒரு சுற்று சுற்றி இறக்கி விட்டான். இதுக்கு ஒரு விருந்தே வைக்கணும். உங்க தம்பி தங்கை எல்லாருக்கும் சொல்லியாச்சா? ம், நேத்தே எல்லாரும் வந்து ராத்திரி விருந்து சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. பாத்தியா கண்மணி, என்னை மட்டும் ஒதுக்கிட்டார் அத்தான். இல்லப்பா, நேரமில்லை சொல்ல. இரு இரு, பிறக்கட்டும் பிள்ளை, கடத்திட்டு போயிடுறேன் நான். என்னவோ செய். அவளருகில் வந்தான். கண்மணி, நான் உன் கூட பிறக்கல, உன் தம்பியாட்டும் 10 வருஷமா இந்த வீட்டோட கலந்துக்கிட்டேன். இந்த நிமிஷம் நான் எத்தனை சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? சட்டென பாண்டியன் அழத் தொடங்க செல்வம் பதறிப்போனார். என்னடா ஆச்சு உனக்கு? ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டா அழுகை வந்துடும் அத்தான் எனக்கு. கண்மணி, அவனுக்கு காஃபி கொடு. இருக்கட்டும், டாக்டர் என்ன சொன்னார்? பெட் ரெஸ்டில் இருக்கணும்னு. இது 3வது மாதம். ஆரம்ப கட்டத்தில் எச்சரிக்கையாக இருந்துட்டா அப்புறம் பயமில்லை. வீட்டோட ஒரு நர்ஸை போட்டுக்கோங்க அத்தான். நானும் அதைத்தான் யோசிக்கிறேன். சும்மா இருங்க 2 பேரும். எனக்கு ஒரு வேலையும் இல்லை இந்த வீட்டில். எல்லாத்துக்கும் நான் நடமாடக்கூடவா முடியாது? 4 பேர் தூக்கிட்டா நடக்கணும். சரி சரி, நாங்கள் பேசலை. 2 தம்பிகளும் தங்கையும் வந்தார்கள். பாண்டியன் அவர்களை பார்த்த பார்வையில் விரோதம் மண்டி கிடந்தது. சரி, எல்லாரும் அவங்கவுங்க சொந்த வேலைகளை போய் பாருங்க. என்ன வேணும்னாலும் நான் ஃபோன் பண்ணுறேன். கம்பெனியில் நிறைய வேலை இருக்குது. நீ இருப்பியா பாண்டியா இங்கே? கண்மணி ஏசி சரியாக வேலை செய்யலைன்னு சொன்னான். அதை பார்க்கணும் உடனடியா. பாரு, நான் புறப்படுறேன். அவரும் போய்விட்டார். அனுப்பிவிட்டு உள்ளே வந்தான் பாண்டியன். கண்மணி, சொல்லு பாண்டியா. அத்தானோட தம்பிகளும் தங்கையும் என்ன சொல்கிறாங்க செய்தி கேட்டு? துள்ளி குதிச்சாங்க, ஆனந்தப்பட்டாங்க. இருக்காதா பின்ன? அதை நீ நிஜம்னு நம்புறியா? பாண்டியா, என்ன பேசுகிற நீ? நீ கர்ப்பம் தரிச்சதுல அவங்க யாருக்கும் நிச்சயமாக சந்தோஷமே இருக்காது. சும்மாரு, நான் வளர்த்த குழந்தைகள் எனக்கு ஒரு நல்லதுன்னா குதூகலப்பட மாட்டாங்களா? நிச்சயமா இல்லை. உங்கள் அத்தான் கேட்டால் உன்னையே அடித்து வெளியே துரத்துவார். துரத்தட்டும். ஆனால் உண்மையை திரை போட்டு மறைக்க முடியாத கண்மணி. நீ என்ன குழப்புற?
குழப்பல்ல. ஒரு வாரிசு வரலன்னா அவங்க 3 பேருக்கும் கோடிக்கணக்கா லாபம். இப்போ அந்த எதிர்பார்ப்பில் வண்டி வண்டியா மண்ணு. பாண்டியா, நான் சொல்கிறது இப்போவும் நம்பல நீ. அத்தா மட்டுமே உலகம்னு 4 சுவருக்குள்ளே வாழ்ந்த உனக்கு மனிதர்களை தெரியல. நீ வெகுளி. அதனால் ஒன்றுமில்ல, நீ எச்சரிக்கையாக இருக்கணும். பணத்தாசை மனுஷனை எந்த எல்லைக்கும் கொண்டு போகும். தான் எதிர்பார்த்தது கிடைக்கலன்னா மிருகமாக மாற வைக்கும். அதை நீ புரிஞ்சுக்கணும். பயப்படுத்தாதே பாண்டியா. இல்லை கண்மணி, உன்னை எச்சரிக்கை செஞ்சேன். அது என் கடமையும் கூட. நான் வரேன். அவன் போய்விட்டான். கண்மணி நிற்க முடியாமல் கட்டிலில் சரிந்தாள். அந்த உயர்தர ஹோட்டலில் தனியறையில் சண்முகம், கபாலி, வடிவு தன் இணையுடன் அமர்ந்திருந்தார்கள். ஏதோ உணவுக்கு சொல்லிவிட்டு சண்முகம் நிமிர்ந்தான். நீ நினைச்சதுதான் அண்ணா நாங்களும் நினைச்சோம். 4 பேர் சேர்ந்து யோசிச்சா நல்ல முடிவுகளை எடுக்கலாம். சரி, அண்ணனே சொல்லட்டும். சண்முகம் ஒரு சிகரெட்டை பற்ற வைத்தான். எப்படி செயல்படுத்த போறோம்னு அப்புறம் தீர்மானிக்கலாம். அந்த குழந்தை இந்த பூலோகத்தை பார்க்கக்கூடாது. கருச்சிதைவா அண்ணா? முதல் வழி அதுதான். சுலபமாக நடத்திடலாம். இது 3ஆம் மாதம் தொடக்கம்தான். 5 மாதம் வரைக்கும் சிசு வளர்ச்சி சிக்கல்தான். இந்த நேரம் அது கரைஞ்சிட்டா யாரும் சந்தேகப்பட முடியாது. எப்படின்னா? பப்பாளி ஏன் இது மாதிரி சங்கதிகள் இல்லையா? அதெல்லாம் கர்ப்பம் கலையாதுன்னு சொல்கிறாங்களே, மருத்துவத்தில் கூட ஆதாரம் இல்லையே. சரி, வேற வழி? இப்படி செய்யலாம். அன்னைக்கு ரொம்ப பயந்த சுபாவம். அதனால் அவங்க பெட்ரூமில் அண்ணன் இல்லாத பகல் நேரத்தில் ஒரு பாம்பை விட்டுறலாம். அது கடிச்சிட்டா? இரண்ணா, நான் முடிக்கலை. விஷமில்லாத பாம்பை வாடகைக்கு எடுத்துகிட்டு வர்றது என்ன லாபம்? புரியலையா? அதை பார்த்தா அந்த பயத்தில் அண்ணியோட கர்ப்பம் உடனடியாக கலையும். இது ஒரு நல்ல யோசனை. வேற? அன்னிக்கு டாக்டர் மருந்துகள் எழுதி தந்திருக்காங்க. ஆமாம், அது அண்ணியோட பெட்டுக்கு இடதுபுறமாக மேஜை மேலே இருக்குது. சரி, அதில் ஒரு இரும்பு சத்து நிறைந்த டானிக் இருக்கும். அதை மாற்றி ஏறத்தாழ அதே மாதிரி பாட்டிலில் கருசிதைவு மருந்தை ஊற்றி வைக்கணும். அண்ணி அதை குடிச்சிட்டே வந்தால் நாளே நாளில் கலையும். மருந்துக்கு யார் ஏற்பாடு பண்ணுறது? என் வீட்டுக்காரர் என்றாள் வடிவு. பாம்பு? கபாலி அண்ணன் பொறுப்பு அது. சரி, முதல்ல உடனடியாக இந்த 2 முயற்சிகளையும் செஞ்சு பார்த்துடலாம். அதுக்கு முன்னால் கபாலியின் குரல் குறுக்கிட்டது. சொல்லு கபாலி, இந்த குழந்தையை நீ அழிச்சிட்டா நாளைக்கு இன்னொன்று உருவாக்கலாம். அண்ணனுக்கு 42 வயசு தான். அதனால் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு குறுகின காலத்துக்கு திட்டம் போட்டால் உருப்படாது. சரி, நீண்ட கால திட்டம் என்ன? அன்னைக்கு இந்த கர்ப்பம் கலையணும். இது உங்கள் திட்டம். சரி, ஆனால் இனி கர்ப்பமே தரிக்கக்கூடாது. இது என் அபிப்பிராயம். அதெப்படி? கர்ப்பப்பை இருந்தால் தானே கர்ப்பம். கபாலி, கொன்னுட்டடா. இல்லை, இனிமேல் தான் சொல்லணும். சரி சொல்லு. கருச்சிதைவு ஏற்பட்ட உடனே ஒரு டிஎன்சி பண்ணி சுத்தம் பண்ணுவாங்க. அந்த நேரம் கர்ப்பப்பையை எடுத்துட முடியுமான்னு பார்க்கணும். எந்த டாக்டர் இதுக்கு ஒத்துழைப்பார்? பிடிக்கணும். அவ்வளோ ஏன், கர்ப்பம்னு இப்போ சொன்ன அந்த பெண் டாக்டருக்கு 5 லட்சம் ரூபாய் தந்தா நமக்கு சாதகமாக இருக்க மாட்டாளா? இதை பாரு சண்முகண்ணே, குறி வச்சதை அடையணும்னா கொஞ்சம் செலவு பண்ணத்தான் வேணும். இப்போ நம்மக்கிட்ட பணம் இல்லையே. 10 வட்டிக்கு வாங்கு, கோடிக்கணக்காக வரும். உன்னை எல்லாரும் மறந்துட்டோம். என்ன? குழந்தை கலையலாம், இனிமே கர்ப்பமே தரிக்காம போகலாம். ஆனால் சொத்துக்களுக்கு சொந்தக்காரர் உயிரோடு தான் இருக்கிறார். அவர் இருக்கிற வரைக்கும் சல்லிக்காசு நமக்கு கிடைக்காது. கபாலி பார்த்தான். அண்ணனையும் கொல்லணும்னு சொல்றியா? வேண்டாம், நேரடியாக அதை செய்ய வேண்டாம். இந்த குழந்தை இல்லைன்னு ஆயிட்டா ஒரு அதிர்ச்சி தட்டும். அதை படிப்படியாக பெருசாக்கி ஆளையே இல்லாமல் பண்ணிடலாம். எனக்கு ஒரு யோசனை. வடிவு குறுக்கிட்டாள். இப்போ வேண்டாம் வடிவு, முதல்ல மருந்து, அடுத்து பாம்பு.
ரெண்டுல ஒன்று தேறினா கூட கர்ப்பம் கலையும். கலைஞ்சதும் அடுத்த கட்டத்துக்கு வரலாம். புரியுதா? அப்புறம் சொல்லு கபாலி. சொத்துக்களை 3 பங்கா சமமாக பிரிச்சுக்கணும். அது எப்போ கைக்கு வருதோ? சரி, சொல்லிட்டா போதாது. நாளைக்கே ஸ்டாம்ப் பேப்பரில் ஒப்பந்தம் தயாரித்து கொண்டு வரேன். அதில் 3 பேரும் கையெழுத்து போட்டுட்டு ஆளுக்கு ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கணும். செஞ்சிடலாம். பணம்னு வரும்போது முன்னெச்சரிக்கை தேவைதானே? நிச்சயமா. ரொம்ப நேரமாச்சு, போகலாம் எல்லாரும். இயல்பா இருங்க. வடிவு, நீ அன்னிக்கிட்ட ஓவர் ஆக்ட் கொடுத்து சந்தேகப்பட வச்சிடாதே. சரிண்ணா. அந்த டானிக் சமாச்சாரத்தை கவனி, அது நாளைக்கே வந்துடும். கபாலி, பாம்பு அது எப்போ வேணும்? மருந்தை 4 நாள் குடிக்கட்டும். பலன் இல்லைன்னா பாம்பை விடலாம். சரி, எல்லாரும் கலையலாம். அவர்கள் அந்த ஓட்டலை விட்டு வெளியே வருவதை சற்று தொலைவில் மறைந்து நின்ற ஒரு ஜோடி கண்கள் அளவெடுத்தன. அவர்கள் அங்கிருந்து அகன்றதும் அந்த உருவம் சாலையை கடந்து பொது தொலைபேசி ஒன்றுக்கு வந்தது. சுற்றிலும் ஒருமுறை பார்த்துவிட்டு எண்களை சுழற்றியது அதிவேகமாக. எதிர்முனை உயிர்க்க நான் தான் சொல்லு. தம்பிகளும் தங்கையுமாக மீட்டிங் போட்டாச்சு. எதுக்கு? வேறதுக்கு? சொத்துக்கள் கையை விட்டு நழுவ விடாம கவனமாக பார்த்துக்க. எப்படி சதித்திட்டமா? ஹோட்டல் பேரர்கிட்ட விவரம் சொல்லியாச்சு. அவங்க பேச்செல்லாம் டேப்பில் பதிவாகி இருக்கும். கேசட் இப்போ வரும். என் கைக்கு அது வந்ததும் நேராக அங்கே தான் வருவேன். ரிசீவரை வைத்துவிட்டு அந்த உருவம் வர ஆடியோ கேசட்டுடன் சர்வர் எதிர்பட்டான். அதை பெற்றுக்கொண்டு பேசிய பணத்தை தந்த உருவம் அவசரமாக தன் பைக்கில் ஏறியது. சோர்வாக இருக்காங்க. நிறைய இரும்பு சத்து வேணும். சாப்பாட்டில் காய்கறிகள், கீரை சேர்க்கணும். பழங்கள் சாப்பிடுங்க. எல்லாத்துக்கும் மேலே மனசை கவலை இல்லாமல் வச்சுக்கணும். சிரித்தார் செல்வம். அவளுக்கென்ன கவலை டாக்டர்? எப்பவும் சந்தோஷமாக இருக்கிற பெண்மணி யாருன்னா அது என் கண்மணி தான். நல்லது, நீங்கள் புறப்படுங்க. அடுத்த மாதம் இதே தேதியில் செக்கப் வாங்க. நடுவில் எதுவும் பிரச்சனை இருந்தால் உடனே வந்துருங்க. ஆகட்டும் டாக்டர். வீட்டுக்கு வந்தபோது வடிவு இருந்தாள். நீ எப்போ வந்த வடிவு? அரை மணி நேரம் ஆச்சு. அண்ணா என்ன சொன்னார் டாக்டர்? விவரம் சொன்னார் செல்வம். நீ உடனடியாக போய் அந்த மருந்துகளை வாங்கிட்டு வா. நிற்காதே, உட்கார அண்ணி. பரவாயில்லை வடிவு. என் மருமகளை பத்திரமா என்கிட்ட ஒப்படைக்கிறது உன் கடமை, தெரியுதா? இப்பவே ஒப்பந்தமா? சிரித்தபடி செல்வம் வெளியேற, நீ என்ன சாப்பிட்ற வடிவு? எதுவும் வேண்டாம். அவர் டூரில் வெளியூர் போயாச்சு. 4 நாள் நான் இங்கே தான் தங்க போகிறேன். ரொம்ப சந்தோஷம் வடிவு. வடிவு சட்டென கண் கலங்கி விட்டாள். எங்களை உன் குழந்தைகளா நினச்சி எப்படியெல்லாம் நீ தாங்கியிருக்க அண்ணி. இப்போ உன்னை உட்கார வச்சு செய்ய எனக்கு ஒரு சந்தர்ப்பம், தடுக்கக்கூடாது நீ. கண்மணி நெகிழ்ந்து போனாள். இவர்களா சுயநலம் உள்ளவர்கள்? நிச்சயமாக இல்லை. நான் ஆளாக்கிய பிள்ளைகள் கேவலம் சொத்துக்காக வஞ்சனை செய்ய மாட்டார்கள். கேட்காமலே தரும் அண்ணனிடம் தட்டி பறிக்கும் ஆசை ஒரு நாளும் இவர்களுக்கு வராது. சோர்வாக இருந்தது. தன் அறைக்கு வந்தாள். வடிவு போய் சூடாக ஹார்லிக்ஸ் தயாரித்து எடுத்து வந்தாள். செல்வம் ஒரு பெட்டி மருந்தோடு வந்து விட்டார். எல்லாம் வாங்கிட்டியானா? ம். என்கிட்ட கொடு, வேலை பார்த்து அன்னைக்கு கொடுத்துக்கிறேன். 4 நாள் நான் இருப்பேன். சரிடா. ராத்திரிக்கு என்ன நீ? வழக்கம் போல சப்பாத்தி போட சொல்லிடு சமையல்காரர்கிட்ட. சரிண்ணி. அவள் விலகியதும், நமக்கொரு குழந்தைனதும் என் தம்பி தங்கை எத்தனை உற்சாகம் பாத்தியா கண்மணி.
அதென்ன என் தம்பி தங்கைகள்? சொல்லக்கூடாதா? நம்ம குழந்தைகள் அவங்க 3 பேரும். அப்புறம்தான் இந்த பிள்ளை. அவளது வயிற்றில் முத்தமிட்டார் செல்வம். இரவு 9 ஆகிவிட்டது. அண்ணா, இந்த 4 நாள் நீ தனியா படு. ஏம்மா? இந்த சமயத்தில் எதுவும் கூடாது. தெரியும் எனக்கு. நான் வளர்த்த பொண்ணு என்கிட்டயே. வடிவு குறும்பாக சிரித்தாள். மருந்துகளை பட்டியலோடு சரிபார்த்து அடுக்கினாள். வேலைகளை பார்த்து கொண்டாள். செல்வம் வெளியேற பாத்ரூம் போகணும். கண்மணி எழுந்தாள். நான் வரட்டுமா அண்ணி? எதுக்கு வடிவு? என்னாச்சு எனக்கு? கதவை உள்பக்கம் தாழ் போட்டுக்காதே. சரி. கண்மணி அகன்றதும் அவசரமாக பீரோவில் மறைத்து வைத்திருந்த மருந்து பாட்டிலை வெளியே எடுத்தாள். அடுக்கியிருந்த ஒரு டானிக்கை எடுத்துவிட்டு இதை வைத்தாள். அதை வாஷ்பேஷனில் கொட்டி நீரை திறந்து விட்டவள் காலி புட்டியை குப்பை கூடையில் போட்டாள். பாத்ரூம் கதவு திறந்தது. வடிவு அவசரமாக கசிந்திருந்த வியர்வையை துடைத்து கொண்டாள். இந்த ஏசி ரூம்ல கூட எனக்கு வேர்க்குது, எப்படின்னு தெரியல. ஃபேனும் போட்டுக்க வடிவு. சற்று நேரத்தில் பால் வந்தது. பருகினாள் கண்மணி. மருந்துகளை தரட்டுமா அண்ணி? ம், குடுமா. மாத்திரைகளை எடுத்து தந்தாள். விழுங்க தண்ணீர் கொடுத்தாள். அந்த மருந்து புட்டியை எடுக்கும்போது கை நடுங்கியது. இந்த அண்ணி ஸ்பூனில் ஊற்றித்தர கண்மணி அதை வாங்கி விழுங்கினாள். ஒரே மூட்டைப்பூச்சி நாற்றம். வடிவு திடுக்கிட்டாள். மூட்டைப்பூச்சி மருந்தை வாங்கி வந்து விட்டார். கர்ப்பம் கலைக்கும் மருந்தை தானே வாங்க சொன்னேன். ஐயோ, அண்ணி செத்து விடுவாளா? 10 நிமிடங்களில் கண்மணி உறங்கிவிட்டாள். வடிவு உறங்கவில்லை. உறங்க முடியவில்லை. அடிக்கொரு தரம் எழுந்து பார்த்தாள். நாசிக்கருகில் விரலை வைத்து சுவாசம் இருக்கிறதா என பார்த்தாள். இருந்தது. நள்ளிரவில் வடிவும் உறங்கி போனாள். காலை வெயில் முகத்தில் அறைந்த போதுதான் விழிப்பு வந்தது. படுக்கை காலி. வடிவு, இந்தா காஃபி. குளித்து முடித்து லட்சுமி கடாட்சத்துடன் கண்மணி எதிரே நின்றாள். சாரி அண்ணி. எதுக்கு? வீட்டில் இருக்கவே பாரம். இங்கே வந்தா தானே உனக்கு சலுகை. செல்வம் சொல்லியா நான் இங்கே வந்தேன்? வாரி சுருட்டி கொண்டு எழுந்தாள். காலையில் தம்பதிகள் வந்துவிட்டார்கள். பொதுவாக பேசிவிட்டு வடிவு தனியாக மாட்டியதும் கொடுத்துட்டியா? 4 நாளில் முடிவு தெரியும். வடிவு பேசாமல் விலகினாள். 4வது நாள் மாலை அந்த மருந்தை எடுத்துக்கொண்டு வடிவு வர, வடிவு, என்ன அண்ணி? பயங்கரமாக தலை சுத்துதடி. மசக்கென்னா அப்படிதான் இருக்கும். பயப்படாதே அண்ணி. இப்படி அது அந்த தலை சுத்தல் இல்லை, வேற மாதிரி இருக்கு. அடிவயிறு கலங்குற மாதிரி இருக்கு. தாங்க முடியலை என்னால். நான் அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணுறேன். எனக்கு பயமாக இருக்கு வடிவு. நான் இருக்கேன் அண்ணி. ஓடி போய் ஃபோனை எடுத்தாள். டயல் செய்தாள். அண்ணா உடனே வா, அண்ணியை நர்சிங் ஹோம் கூட்டிகிட்டு போகணும். நான் பாத்ரூம் போகணும் வடிவு. வா, நானும் வரேன். வடிவுக்கு உற்சாகம் பீத்து கொண்டு போனது. கஷ்டப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டாள். கலங்கி விட்டது. டாக்டர் வரும் வரை கூட தாங்காது. முதல் அடியே மகத்தான வெற்றி. பாத்ரூம் வாசலில் நின்றாள் வடிவு. வெளிப்பட்டாள் கண்மணி. அவளால் பேசக்கூட முடியவில்லை. படுக்கையில் வடிவு சரியா உட்கார வைக்க செல்வம் நுழைந்தார். அண்ணி எழுந்துரு, டாக்டர் கிட்ட போகணும். வேண்டாமா, டாக்டர் வந்துட்டாங்க. அந்த லேடி டாக்டர் நுழைந்தாள். அருகில் வந்து அமர்ந்தாள். என்ன செய்து? தலை சுற்றல் தாங்க முடியல. அடி வயிற்றுல வலிக்குது டாக்டர், பயமா இருக்கு. எல்லாரும் கொஞ்சம் வெளியில இருங்க. எல்லாரும் வெளியேற 5 நிமிடங்கள் கழித்து கதவை திறந்தார் டாக்டர். என்ன டாக்டர்? செக்கப்பில் பிரச்சனை தெரியல. நான் தந்த மருந்துகளை வாங்கினீங்களா? வாங்கினேன் டாக்டர். மருந்துகள் இரண்டையும் காட்டுங்க. யார் மருந்து தரது? என் சிஸ்டர் வடிவுதான் டாக்டர். எங்கே? வடிவுக்கு கண்கள் இருண்டது. அந்த மருந்தை டாக்டர் பார்க்கும் நிமிடங்கள் நெருங்கிவிட்டன. அது கருகலைப்பு மருந்து என்பதை நிச்சயமாக ஒரு டாக்டரால் கணிக்க முடியும். என்னை கேட்பாரா? என்னை எப்படி கேட்க முடியும்? அண்ணா வாங்கி தந்த மருந்துகளை நான் தருகிறேன்.
பிரிஸ்கிரிப்ஷன் பார்த்தா தருகிறாய்? ஆம் என்று சொன்னால் இந்த மருந்து பட்டியலில் இருக்கிறதா என்று கேட்பார். என்ன சொல்ல முடியும்? டாக்டர் மருந்துகளை நெருங்கிவிட்டார். பிரிஸ்கிரிப்ஷன் கையில் இருந்தது. மாத்திரைகளை ஒவ்வொன்றாக எடுத்து பார்த்து கொண்டே வந்தார். வடிவுக்கு சுவாசம் முட்டியது. கண்கள் துருத்தி கொண்டு நின்றன. டாக்டர் அந்த மருந்தை நெருங்கிவிட்டார். இதோ கையிலும் எடுத்து விட்டார். இந்த அறையை விட்டு ஓடிவிடலாமா? ஒரு நொடி தோன்றியது. வேண்டாம், நான் தான் குற்றவாளி என்று அப்பட்டமாக இந்த நொடியில் நிரூபணமாகிவிடும். நடப்பது நடக்கட்டும். மிஸ்டர் செல்வம் இங்க வாங்க அழைத்து விட்டார் டாக்டர். பிரளயம் வெடிக்கப் போகும் நேரம். என்ன டாக்டர்? இந்த மருந்தை நான் எழுதல.